இது போடுறதா இருந்தால் நமக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓ எவ்வளோ?
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நம்ம செட்டு வந்து 130 அடி நீளம், 2 லட்ச ரூபா வந்து சொன்னாங்கண்ணே.
ஆ ஓ பண்ணி 43 வந்து சீட் நல்லா ஓடும்.
நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்கண்ணே. 3000 வந்துச்சுண்ணே. 3000 செலவாச்சுண்ணே. சீட்டு நல்லா இருக்குது.
வந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்கண்ணா.
10.
இது மேலே தகர சீட் அடித்தோம்னா அமௌண்ட் வந்து 1 விட்டு 1.10 ஆகுங்கண்ணா.
ம் சரி, சீட்டு பாதி.
50 ரூபா வந்துருதுங்கண்ணா சீட்டுக்கு மட்டும். பாதிக்கு பாதி குறையுதுங்கண்ணா. அப்புறமே பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம் வச்சா துரு பிடிச்சிரும், கிழிக்க முடியாதுங்கண்ணா.
ம் ம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே.
தாங்கண்ணா பாருங்க. ஆமாங்கண்ணா.
ஓ வணக்கம் அண்ணா.
வணக்கம். கண்ணன்,
அண்ணா நம்ம முகவரி சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் KNS panel seat வச்சிருக்கிறோம்னா நாங்கள் வந்து இந்த கொட்டை போட்டு கொடுத்துருக்குறோம்.
சரி ஓகேண்ணா. ஓ இந்த கொட்டகை போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா.
எங்கெல்லாம் நீங்கள் கொட்டகையை போட்டு கொடுக்கீங்கண்ணே?
ஆனால் நாங்கள் வந்து சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், பெங்களூர், தமிழ்நாடு முழுசும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணி போட்டு கொடுத்துட்டுருக்குறோங்கண்ணா.
ம் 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 போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா.
இப்போ வந்து எங்க போட்டு கொடுக்கீங்க? இந்த இடத்த பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து இது மதுரைண்ணா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வந்திருக்கிறேங்கண்ணா.
ம் அலங்காநல்லூர் வந்திருக்கீங்க.
அலங்காநல்லூர்ண்ணா.
இது எத்தனை கிலோ சீட்டு வாங்கியிருக்காங்கண்ணே?
இது வந்து 260 கிலோ வாங்கியிருக்கிறாங்கண்ணா.
260 கிலோ வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஓ சரி ஓகேண்ணா. இது என்ன வளர்க்க போறாங்க சொல்லலாங்கண்ணே?
ஆனால் இதில் வந்து கோழி, பிராய்லர் கோழி விடலாம்ண்ணா, நாட்டுக்கோழி வளர்க்கலாம், ஆட்டு பண்ணையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அவங்க வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிருக்கிறாங்கண்ணா.
ம் ஓகேண்ணா.
நாமளே வந்து டெலிவரி பண்ணி போட்டு கொடுக்குறோம்ண்ணா.
நீங்கள் தான் போட்டு கொடுத்துருக்கீங்கண்ணே.
ஆமாங்கண்ணா.
ஃபுல்லாகவே நீங்கள் தான் எல்லாமே அந்த போல்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்கீங்கண்ணே.
ஆமாண்ணா, எல்லாமே நம்ம வந்து வாங்கி கொடுத்துருவாங்கண்ணா.
ம் நீங்கள் செட்டு போட்டு கொடுத்துருவீங்க.
நம்ம வந்து செட்டு போட்டு கொடுத்துருவோம். ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி ப்ராப்பராக போட்டு கொடுத்துருவீங்களோ?
ஆமாங்கண்ணா.
எத்தனை கிலோ இருந்து வாங்கினா நீங்கள் போட்டு கொடுப்பீங்கண்ணே?
ஆனால் நாம் வந்து ஒரு 100 கிலோவுக்கு மேலே வாங்கினோம்னா போட்டு கொடுப்போம்ண்ணா. வந்து
ஓ அதுக்கு குறைஞ்சி நீங்கள் போட்டு கொடுக்க மாட்டீங்க.
நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுங்கண்ணா. நம்ம ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து 3 நாள் வந்து தங்கி வேலை செய்ய நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுங்கண்ணா.
கட்டுப்படியாது. சரி, நான் அவங்க வாங்கிட்டு போனால் அவங்க போட்டுக்கலாமா? நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லி கொடுப்பீங்களா?
போட்டுக்கலாங்கண்ணா, போட்டுக்கலாங்கண்ணா. அதுக்கு நம்ம வந்து ஐடியா கேட்டாங்கன்னா அதுக்கு மாதிரி நம்ம விளக்கம் சொல்லுவோங்கண்ணா.
ஓ எப்படி வீடியோ கால் மூலமாக சொல்லுவீங்களா இல்லை எப்படி?
வீடியோ கால் மூலியமாக கேட்டாலும் சொல்லுவோம்.
ஆ
காட்டுறோம்னா நம்மகிட்ட வீடியோ இருக்குதுங்கண்ணா செல்லில் எப்படி போடணும்னு.
ம் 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 ஓகேங்கண்ணா.
அந்த வீடியோ நம்ம வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டாங்கன்னா அவங்க பார்த்து அதே மாதிரி கூட போட்டுக்கலாங்கண்ணா.
ம் அதே மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்கண்ணா.
ஓ ஈஸியான முறையில் இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதா?
ஒரு டைம் பார்த்தா செஞ்சுக்கலாங்கண்ணா. அவங்களே ஒரு டைம் பார்த்தா அவங்களே வீடியோ பார்த்தா செஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓ ஒரு டைம் ஒரு ஐடியா கிடச்சிக்கிடுங்களா?
ஐடியா அவங்களே கிடச்சிங்கண்ணா பார்த்தா.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண தானே இருக்கும்.
இதோட இது ஆ
அது வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க அப்படி தான் போடணுமா அப்படின்னு. ஒரு 100 கிலோவுக்கு மேலே இந்த மாதிரி பெருசாக போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தெரியல அப்படிங்கிறதால நாமளே வந்து போட்டு கொடுப்போம்ண்ணா.
ஓகேண்ணா ஓகே. நீங்களே வந்து போட்டு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணே. இந்த பேனல் சீட்டை பற்றி சொல்லுங்கண்ணா. இது என்னண்ணா? இது எப்படி எவ்வளோ நாள் வந்து கரெக்டாக ஓடும்?
ஆனால் இது வந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்கண்ணா.
10 வருஷம் கொடுக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது வந்து காணல் உள்ளே இறங்காது.
ம்
இந்த மாதிரி கீத்து மேய்ஞ்சும் போடலாம், கீத்து மேயாமையும் போடலாம், நார்மலாகவும் போடலாம்.
ம் ஓ சும்மா நார்மலாக போடலாம். ம் ம்
இதே வந்து இந்த பேனல் சீட்டு போடாத இது மேலே தகர சீட்டு அடித்தோம்னா அமௌண்ட் வந்து 1க்கு டபுள் ஆயிருங்கண்ணா.
ம் ஓகே. ஆ ம்
1க்கு டபுள் ஆயிரும். இது வந்து பாதி வேலை நம்ம பாதிக்கு பாதி குறையுதுங்கண்ணா.
ஓ
அதனால இது பரவாயில்லன்னு எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்கண்ணா.
இப்போ 50,000 இப்போ வந்து தகர சீட்டு போட்டால் இந்த இடத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்ண்ணா?
10 தகர சீட்டு போட்டால் அந்த இடத்துக்கு ஒரு 1 விட்டு 1.10 ஆகுங்கண்ணா.
சரி, இது இப்போ நீங்கள் இந்த பேனல் சீட் போட்டு கொடுத்துருக்கீங்க, இது எவ்வளோ வரும்
இது வந்து 50 ரூபா வந்துருதுங்கண்ணா சீட்டுக்கு மட்டும்.
சீட்டு மட்டும்?
சீட்டு மட்டுமே 50 ரூபா வந்துருதுங்கண்ணா.
கூலி வேற இருக்குல்ல, லேபர் சார்ஜ் இருக்கு.
ஆமாம், நம்மளுக்கு தனியாக லேபர்ண்ணா. ஆமாம், லேபர் சார்ஜ் இருக்குதுங்கண்ணா.
ஆனால் வந்து பாதி அமௌண்ட் தானே வருதுண்ணே?
ஆமாங்கண்ணா, பாதி அமௌண்ட் பாதிக்கு பாதி குறையுதுங்கண்ணா.
பாதி பாதி குறையுது. ஆனால் இது வந்து தகரத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து நல்லா இருக்குமா?
பாதி பாதி குறையுது. நல்லா இருக்குங்கண்ணா. இப்போ தகரமே பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம் பார்த்தா துரு பிடிச்சிரும்.
ம்
இது வந்து துருப்பும் பிடிக்காதுண்ணா, வெயிலுக்கு கிளியும் கிளியாது.
ம் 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 கிளியாதுண்ணே.
இதே நம்ம கல் எடுத்துட்டாலும் கிளியாது, கத்தி வச்சு இழுத்தா தான் கிளிய முடிய, கையில் கிழிச்சாலும் கிளியாதுங்கண்ணா.
ஆ ம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கண்ணா.
ஓகே, அதை கிழிச்சு காட்டுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு.
பாருங்கண்ணா, வாங்கண்ணா. கிழிக்க முடியாதுங்கண்ணா, வாங்கண்ணா வாங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே.
ஆமாங்கண்ணா, கிழிக்க முடியாதுங்கண்ணா.
ஓ, கிழிக்க முடியாதுண்ணே.
கல் எடுத்துட்டாலும் கிளியாதுங்கண்ணா, கத்தியை வச்சு இழுத்தா மட்டும் தானே கிளியும்.
ஓகே, கல் போடுங்க பார்ப்போம்.
போட்டுங்களாண்ணா?
ம் போடுங்க. ஒன்றுமே செய்யாதுங்களாண்ணா?
ஒன்றும் ஆகாதுங்கண்ணா, ஒன்றும் ஆகாதுண்ணா, ஒன்றும் ஆகாது.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே. சரி, இப்போ தென்னை மரத்துக்கு இதை போடுறாங்கன்னா என்னென்ன செய்ய முடியும்?
தேங்காய் விழுந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்கண்ணா.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
அதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குண்ணா. கிளியும் கிளியாது, கிளியவும் கிளியாதுங்கண்ணா.
நம்ப முடியாத மாதிரி இல்லையே. ஓ, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கண்ணா அதெல்லாம்.
ஒன்று 10 வருஷம் கேரண்டி கொடுத்து தான் நீங்கள் வந்து இந்த பேனல் சீட்டே கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
பேனல் சீட் வந்து ஒரு கிலோ எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஒரு கிலோ வந்து 200 ரூபாண்ணா.
200 ரூபா. ஓகே. ஆ ம் ம்
ஆமாண்ணா. ஒரு கிலோ வந்து 3.25 அடி அகலண்ணா, 7 அடி நீட்டண்ணா.
ம் நீட் அவ்வளோ வரும் அப்படிதானே?
ஆமாண்ணா, ஒரு கிலோ.
ஒரு கிலோ அவ்வளோ வரும்.
ஆமாண்ணா.
ஓகே, நீங்கள் எந்த ஊர்லாம் செட்டு போட்டு கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் இருக்கிறோம்னா, மதுரை, கள்ளக்குறிச்சி போட்டிருக்கிறோம்னா, வெப்படையில் போட்டிருக்கிறோம்னா, சங்ககிரி போட்டிருக்கிறோம்னா, நம்ம லோக்கல்லேயே நிறையா போடுறோம்னா, லோக்கலில் நிறையா போடுவோம்னா, அந்த மாதிரி வெளியில் பெரிய செட்டை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு போட்டு கொடுப்போம்னா அவங்களே இப்போ போட்டுக்கிறாங்கண்ணா, அவங்களே போட்டுக்கிறாங்கண்ணா.
ம் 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 லோக்கலாக நிறைய போடுறீங்க. சின்னதுன்னா அவங்களே போட்டுக்கிட்டுறாங்க. சரிங்கண்ணே, இதோட தரம் எப்படி இருக்கு? காத்தடிச்சா தூக்கிடுமா? கிழிஞ்சு தொலைச்சிட்டா என்ன செய்ய முடியும்?
அது கிளியாதுங்கண்ணா, காற்று அடிச்சா கிளியாதுங்கண்ணா.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குமா?
இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுறோமாண்ணா, இதே லீப்பர் வாங்கி கொடுத்தா லீப்பர் அடிச்சுக்கலாங்கண்ணா.
ம் ஆ ஓகே.
அப்படி இல்லைங்கண்ணா ஒரு 3 அடிக்கு 3 அடிக்கு வந்து பட்டி பல்ல கம்பி இருக்குது இல்லைங்களா, அது அப்படியே போட்டு அப்படியே கட்டிட்டோம்னா காற்றுக்கும் தூக்காதுன்னா ஒன்றும் பண்ணாதுங்கண்ணா.
ம் ஆ அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குங்களா?
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குண்ணா, ஒன்றும் பண்ணாது. இது இப்போ இருக்குது அதே மாதிரி இருந்துக்குங்கண்ணா, ஒன்றும் ஆகாதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
அதெல்லாம்
மழை வேலை எதுக்குமே ஒன்றும் பண்ணாது.
எதுக்குமே எதுவும் ஆகாதுங்கண்ணா.
ஓகே பிரதர்,
அதுக்கு தானே கேரண்டி வாரண்டி கொடுத்து தானே பண்ணுறோம்.
கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுத்து தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, ஆமாண்ணா,
நீங்கள் டைரக்டா நேரடியாக வந்து பண்றீங்க. சரி ஓகே, இப்போ வந்து அந்த போல்டு போட்டிருக்கோம். போல்டுல வந்து நம்ம ஹோல் போட்டு தான் போடுறோம்.
ஆமாண்ணா.
அந்த வழியே தண்ணி இறங்குமா?
அந்த தண்ணி இறங்கக்கூடாதுன்னா நம்ம தார் வாசர் வச்சு அது மேலே இரும்பு வாசர் வச்சு டைட் பண்ணும்போது தார் வாசர் போய் அந்த ஓட்டை கப்புன்னு கடிச்சிக்குங்கண்ணா.
ஆ ஓகே. ஆ ம் ம் தண்ணி உள்ள இறங்காது.
அந்த லாக் ஆயிடுதுங்களா, அதனால தண்ணி உள்ளே இறங்காதுங்கண்ணா, உள்ளே இறங்காதுங்கண்ணா.
சரி ஓகே, இப்போ வந்து இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரே நீளம் இவ்வளவு ஹைட் வருமா?
வருதுங்கண்ணா. ஒரே நீட்டை பார்த்து ஒரே சீட்டு பார்த்தீங்களாண்ணா 300 அடி வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஆ 300 அடி வரை இருக்கு.
ஆமாம், இருக்குண்ணா, இருக்குங்கண்ணா.
ஓ,
700 அடி வரைக்கும் இருக்குதுங்கண்ணா ஒரே சீட்டு.
300 அடி வரை இருக்கு, 700 அடி வரை இருக்கு அப்படிதானே?
300 அடி 700 அடி கூட இருக்குதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
அகலம் எவ்வளவு வரும்?
அகலம் 3.25 அடி தாங்கண்ணா.
3 அடி தான் கூடுனதே அவ்வளவுதான், அதுக்கு குறைஞ்சு கிடையாது.
ஆமாண்ணா. அதுக்கும் கம்மியாலண்ணா, அதுக்கும் கம்மியாக இருக்குதுண்ணா.
கூடுனது ஆ
2 அடியில் இருக்குது, 3 அடியில் இருக்குது, 3.25 அடியில் இருக்குது.
2 அடியில இருக்கு. ஓகே. ம் ம் மேல இல்லை அப்படித்தானே?
அதுக்கு மேலே இல்லைண்ணா. ஆமாம், நீட்டம் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
நீட்டை வேணாலும் எடுத்துக்கலாம்.
நீட்டம் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
இதுல வந்து 2 தரம் இருக்குன்னு சொல்றாங்களா எப்படி?
இல்லைண்ணா, இப்போ வந்து ஒரே தரம் தாண்ணா.
ஒரே தரம் தானா?
ஆமாண்ணா, நம்மளுக்கு 2 தரம் வந்துட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
அது மட்டமான தரம் வந்து அதிகமாக நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ
சரி, அதனால வந்து ஒரே தரமாக கொடுக்கலான்ட்டு தரமான குவாலிட்டியாக தானே கொடுக்குறாங்க இப்போ.
ம் ஓ, தரமான குவாலிட்டியை தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா, அந்த ரேட்டு கம்மியாக வந்தது அந்த மட்டமான கம்மியை நிறுத்திட்டேங்க.
ம்
அது நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, அதை நிறுத்திட்டோம்னா இது நல்லா இருக்குதுன்னுட்டு அப்போ இதுதானே ஓடுதுன்ட்டு அப்புறம் இதே எடுத்துக்கிட்டோங்கண்ணா.
ம். இது நல்லா இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
நீங்களே வந்து நேரடியாக வந்து போட்டு கொடுக்குறீங்க.
நாமளே நேரடியாக வந்து போட்டு கொடுத்துருவோம்ண்ணா.
ஓ, சிறப்பாக போட்டு கொடுக்கீங்க. போட தெரியலன்னா அவங்களுக்கு கரெக்டாக போட்டு. இந்த இடையில ஒவ்வொரு சீட்டுக்கு இடையில கேப் இருக்குல்ல, அது எவ்வளோ இன்ச்சு விட்டு நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணணும்?
ஆமாங்கண்ணா. ஆனால் அதுக்கு பார்த்தீங்களாண்ணா 5 இன்ச்சு வைக்கணும்ண்ணா.
ம். 5 இன்ச்சு. ஓகே.
ஆமாண்ணா. ஏன்னா அப்போ தான் மழை பெஞ்சா உள்ள சால் அடித்தாலும் சீட்டி தூக்காதுண்ணா.
ம். ஓ, ஓகே. ஆ.
ரொம்ப கச்சிதமாக போட்டோம்னா அது என்ன பண்ணுங்கன்னா போல்ட்டு நிற்கும் போது சீட்டி கிழிஞ்சிட்டு வந்துருங்கண்ணா.
ம். ஓ, ஓகேண்ணா.
ரொம்ப தளவில் போடும்போது என்ன பண்ண சீட்டி கிழிஞ்சிரும்ண்ணா.
ம்.
ஒரு 5 இன்ச்சாச்சும் சீட்டி ஜாயின் பண்ணி வச்சு போட்டால் தானே சீட்டி கிழியாது, நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஸ்ட்ராங்காக நிற்கும், பிரச்சனை இருக்காது. அது பாட்டில்
பிரச்சனை இருக்காது. மழை பெஞ்சாலும் காற்று அடித்தாலும் உள்ளே தூக்காதுண்ணா, சீட்டியும் தூக்காது, சாரிலும் உள்ளே போகாது.
ஒன்றும் பண்ண சரி, இப்போ பேனல் சீட் போட்டுட்டீங்க, இதுக்கு மேலே கம்பி எதுவும் கட்டணுமா வேண்டாமா?
ஆமாண்ணா. இதுக்கு மேலே தேவையில்லைண்ணா.
ஆ,
இதுதான் ஒரு சேஃப்டிக்கு நம்ம கட்டிக்கிறது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆமாம், கட்டாயம் கட்டணுங்கிறது கிடையாது.
ஓ, கட்டாயம் கிடையாது. ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா போல்ட்டினோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 260 கிலோ வருதுண்ணா.
ம்.
இது வந்து காற்றுலாம் தூக்காது, அவ்வளோ வெயிட் இருக்குதுண்ணா.
அவ்வளோ வெயிட் இருக்கும். ம்.
இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்கு நம்ம கட்டிக்கிறோம்ண்ணா.
சேஃப்டி கட்டிடலாம், அப்படிதானே?
ஆமாங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அழகா பேசுறீங்க. சரிங்களா? நம்ம வீடியோ பார்த்து ஒரு நண்பர் வந்து எனக்கு வந்து பேனல் சீட்டு வேணும் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப நீங்க என்ன, எப்படி அவங்க வாங்க முடியும் சொல்லுங்க.
இப்போ உங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்கள் ஓனர் நம்பர் அதில் இருக்குங்கண்ணா, கார்த்தி ஓனர் பேர்.
ம். ம். ம்.
அவருக்கு ஃபோன் பண்ணாருன்னா அவர் வந்து அவர் பேசுவார்ண்ணா.
ம். ஓகேண்ணா.
அவர் வந்து இப்போ நேர்லேயே வந்து எடுக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்.
5 கிலோனாலும் நாங்கள் கொரியர் சர்வீஸ் பண்ணுவோம், 500 கிலோனாலும் கொரியர் சர்வீஸ் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
பைக்லேயும் எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்க இப்போ ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க வந்து எடுக்க முடியாது.
ம்.
அவங்க வந்து சீட்டு வீடியோ கேட்பாங்க.
ஓகே. ஆ.
நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டோம்னா அதை பார்த்துட்டு அவங்க வீடியோ பார்த்துட்டு சரிப்பா நாங்கள் வீடியோ பார்த்தா அந்த சீட் நல்லா இருக்குது அப்படின்னாங்கன்னா அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்கன்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ் போட்டு விட்ருவோம்னா கொரியர் பண்ணிடுவீங்க.
ம். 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 ஓ, கொரியர் பண்ணிடுவீங்க. ஓகே. ஆ.
அப்புறம் ஒரு நாள் 2 நாள் ஆயிருண்ணா சீட்டு அவங்க கைக்கு வரத்துக்கு.
ம்.
அந்த பார்சல் சர்வீஸ் லோடு ஃபுல்லானா அது அன்னைக்கே வந்துடும்.
ம்.
இல்லைன்னா 2 நாள் ஆயிருண்ணா பார்சல் சர்வீஸ் கட்டி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். Okay okay okay.
நேர்லேயே வரணுங்கிறது இல்லை.
ஆ.
பக்கத்தில் இருந்தால் லோக்கலாக இருந்தால் நேரில் வந்து எடுத்துக்கிறாங்க. வெளியில் இருக்கிறவங்க ஒருத்தர் வராங்க, வந்து பார்த்துட்டு எடுக்கிறாங்க.
ம்.
இல்லை பார்சல் போட்டுருங்க நாங்கள் அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போட்டுறோம் அப்படின்னா அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போட்டாங்கன்னா பார்சல் சர்வீஸ் பண்ணிடுவாங்கண்ணா.
ஓ, நம்ம வந்து வண்டி வச்சு கொண்டு போக தேவையில்ல, அப்படிதானே?
வண்டி வச்சு கொண்டு போக தேவையில்லைங்கண்ணா.
இது வந்து அவ்வளோ வெயிட்லாம் இருக்காது, அப்படிதானே?
அது வெயிட் இருக்காதுங்கண்ணா.
ஆ.
நம்ம தேவையில்லாத செலவுங்கண்ணா அது. இப்போ நம்ம பார்சல் செஞ்சு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 100 ரூபா 200 ரூபா கொடுத்துட்டு அங்கேயே எடுத்துக்கலாங்கண்ணா.
ம். ம். Okay okay.
அவங்க வந்துட்டு போகிற செலவு தமிழ்நாடு முழுசும் அனுப்பலாண்ணா.
தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிடலாமா? எங்கேனாலும் கொரியர் மூலமாக அனுப்பிடலாம்.
எங்கேனாலும் அனுப்பலாண்ணா.
Okay okay okay.
எங்கேனாலும் நீங்கள் வேணும்னா சீட்டுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம பார்சல் போட்டுருவோம்ண்ணா.
சரி, ஓகேண்ணே. இந்த பேனல் சீட்டை நம்ம எந்தெந்த கொட்டகைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும்ண்ணே?
ஆனால் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாண்ணா. இப்போ பார்த்தீங்களா காடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு பண்ணைக்கு, மாட்டு கொட்டாய்க்கு.
ஆ, ஓகே. ம். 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 ம்.
இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா வீடே குடிசை வீடு கட்டிருக்கிறாங்கன்னா கீத்து மேய்ஞ்சிருக்கிறாங்க அப்படி இந்த மாதிரி மேய்ஞ்சிருப்பாங்கன்னா கீத்து, அதே சப்போஸ் ஒழுகுது அப்படின்னா அவங்க சீட்டு அடித்தாங்கன்னா அதுக்கு அது அமௌண்ட் எச்சா போகுங்கண்ணா.
ம். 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 ஓகே. ஆ.
அதுக்குமே நம்ம போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்னா எதையுமே கழட்டாத எல்லாம் நம்ம அது மேலேயே ஃபிட் பண்ணி கொடுத்துறோம்னா எல்லாம் கட் ஃபிட் பண்ணி.
ம். கரெக்டாக கொடுத்துருங்க, ப்ராப்பராக கொடுக்கீங்க.
ஆமாங்கண்ணா, அது எல்லாமே பண்ணிக்கலாங்கண்ணா. எல்லாத்துக்குமே போடலாண்ணா.
ஆ.
கிணத்தடிக்கு போட்டுக்கலாம்,
ம். ம்.
ஓகே.
கிண மோட்டர் போடலாம். எல்லாமே மோட்டர் கொட்டாய்க்கு வீட்டுக்கே நிறைய பேர் போட்டுக்கிறாங்கண்ணா.
ஓகே ஓகே பிரதர், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாங்கண்ணா. அதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கண்ணா.
சரி, எத்தனை வருஷம் வாரண்டி சொன்னீங்க?
அண்ணா 10 வருஷம்ண்ணா வாரண்டி.
வாரண்டியா கேரண்டியா? வாரண்டி. வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பேர் என்ன?
முகமது யாசின்.
அண்ணா நம்ம முகவரி சொல்லுங்கண்ணே.
நம்ம மதுரை பக்கத்தில் அலங்காநல்லூர் சுகர் ஃபேக்ட்ரிக்கு பின்னாடி.
ஓ, அலங்காநல்லூர். ஓ, சுகர் ஃபேக்டரி பின்னாடி.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே. இப்போ பேனல் சீட்டு மூலமா நீங்க வந்து கோழி செட்டு அமைச்சிருக்கீங்க, சரிங்களா?
சரிண்ணே. ஆமாண்ணே.
இப்போ வந்து ஆஸ்ப சீட் போடலாம், இல்லை கூலிங் சீட்டு மேல போடலாம்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எதனால இதை சூஸ் பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது போடுறதா இருந்தால் நமக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓ, பட்ஜெட். இதுக்கு முன்னாடி போய் விசாரிச்சீங்களா?
ஆமாம். விசாரிக்கலண்ணே, இன்ஸ்டாகிராம் தான் பார்த்து போனோம்.
ஓ, இதை வந்து பேனல் சீட்டை வந்து இன்ஸ்டாகிராம் மூலமா போனீங்க.
ஆமாண்ணே.
நீங்க வந்து ஆஸ்பா சீட்டோ கூலிங் சீட்டோ நீங்க விசாரிச்சீங்களான்னு கேக்குறேன்.
விசாரித்தோம்ண்ணே.
எப்படி விசாரிச்சீங்கண்ணே?
அது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
எவ்வளவு சொன்னாங்க? இதை பார்த்து எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
எதை பார்த்துண்ணே?
இப்போ இந்த செட்டுக்கு வந்து நீங்க கேட்டிருப்பீங்களா, இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும் கேட்டிருப்பீங்க?
ஆமாண்ணே, ஹாஸ்பிட்டாலிட்டி. அது நம்ம செட்டு வந்து 130 அடி நீளம், 20 அடி அகலம்.
ஆ, 20 அடி அகலம்.
ஆமாம், லேபரோடு சேர்த்து 2 லட்ச ரூபா வந்து சொன்னாங்கண்ணே.
ம். ஓ, 2 லட்ச ரூபா. இது மேல வெறும் ஆஸ்ப சீட் போட மட்டும்.
ஆமாண்ணே. ஹாஸ்பிட்டாலிட்டி ரீபர் அடித்து ஹாஸ்பிட்டல் சீட் போடுறதுக்கு 2 லட்ச ரூபா.
ஓ, போடுறதுக்கு 2 லட்ச ரூபா கேட்டாங்க.
ஆமாண்ணே.
சரி, அதுக்கப்புறம் எப்படி இந்த வீடியோ பார்த்த உடனே இதை போடணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சுண்ணே?
நம்ம கிடுகு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டோம், நல்லா நெருக்க மேய்ஞ்சாச்சு.
ஆ, ஓகே. ஆ ஆ, ஓகே ஓகே.
அதனால் கூலிங் கிடைக்கும், இதுக்கு மேலே தான் போட போகிறோம், அதனால் 10 வருஷம் லைஃப் கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அதனால் போய் வாங்கிட்டு வந்து போட்டோம்.
ஓ, வேற யாரையும் பார்த்தீங்களா? வீடியோ பார்த்து தான்?
இல்லை, வீடியோ பார்த்து டேரெக்டாக நான் டேரெக்டாக சேலத்துக்கு போயிட்டேன்.
ஓ ஓ, சேலத்துக்கு டேரக்டா போயிட்டீங்க.
சேலத்துக்கு போயிட்டு அங்கேருந்து என்னை கூட்டி போனாங்க ஓனர். அவங்க நேராக அனுப்பி விட்டாங்க.
ஆ, காட்டினாங்களா?
ஒரு நாளில் காட்டி அனுப்பி விட்டாங்க.
ஓ, ம் ம்.
ஸ்கொயர் ஃபுட் அங்கேருந்து நான் அனுப்பி விட்டேன் வீடியோவில். அவங்களே அளந்து அவங்களே எத்தனை கிலோ வரும் அவங்களே சொல்லிட்டாங்க.
இத்தனை கிலோ வரும். ம் ம்.
அவங்களே ஆள் அனுப்பி விட்டாங்க. அவங்களே இன்றைக்கி பண்ணி கொடுத்து.
நீங்க கேட்டீங்களா எனக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டீங்களா?
ஆமாம், கேட்டேன்.
ஆ.
நமக்கு லோக்கலில் இங்கே ஆள் கிடைக்கல, அதனால் அவங்களே அனுப்பி விட்டாங்க ஆள்.
ம் ம்.
அவங்களே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க.
பண்ணி நல்லபடியா சூப்பரா போட்டு அருமையா பண்ணிட்டாங்க.
நல்லா பண்ணிட்டாங்க, அருமையாக பண்ணிட்டாங்கண்ணே. நல்லாயிருக்கு.
அவங்க 2 லட்ச ரூபா சொன்னாங்க. பட் ஆஸ்பா சீட்டு போட 2 லட்ச ரூபா சொன்னான்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே.
இப்போ இதுக்கு எவ்வளவு செலவாச்சுண்ணே?
இதுக்கு சீட்டு கிலோ வந்து 200 சொன்னாங்க.
ம். ஆ, 43,000 வந்துச்சு.
43,000 வந்துச்சுண்ணே. டிரான்ஸ்போர்ட் 2,000 வந்துச்சு.
ம், ஓகே. 45ன்னு வச்சுக்கோங்க.
45.
ம்.
இவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா லேபருக்கு.
ஆ, ஓகே. 55,000த்துல முடிஞ்சு
55, 5,000 ரூபா செலவு, சாப்பாடு செலவு, போக்குவரத்து, அது 60,000 ரூபா செலவாச்சுண்ணே.
60,000. இப்போ வந்து அப்போ நமக்கு வந்து 2 லட்சத்துலயே 60,000 கம்பல் பண்ணா நமக்கு ரொம்ப கம்மி தானே?
ஆமாம், கம்மி தான், கம்மி தான்.
ஓ, இது வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்றீங்க.
பெஸ்ட்டாக இருக்குது, சீட்டு நல்லா இருக்குது.
சீட் நல்லா இருக்கு. வேற அவங்க வந்து ஏதாவது வேற ஏதாவது பண்ணைகள் காட்டினாங்களா? இல்ல காட்டல, கம்பெனி மட்டும் தான் காட்டினாங்க.
காட்டல, கம்பெனி மட்டும் தான் காட்டினாங்க.
அதுலயே உங்களுக்கு நம்பிக்கை வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு.
நம்பிக்கை வந்துருச்சு, சரி நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அதனால் போட்டாச்சுண்ணே.
ஓ, இதுல கோழி வளர்க்க போறீங்க. என்ன கோழி வளர்க்க போறீங்க?
ஆமாம், நாட்டுக்கோழிண்ணே, நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி. ஃபுல்லா நாட்டுக்கோழினா என்ன இனமான கோழிகள்?
ஆ, ஒட்டுண்ணே, ஒட்டுக்கோழி, இடைவிட்ட கோழி.
ஓ, இடைவெட்டு கோழி, இந்த மாதிரி நாட்டுக்கோழி.
ஆமாம்.
இந்த முட்டை.